முகமது Shami காயத்தால் பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியில் ஆட முடியாதான். அப்புறம் அந்த சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி, ரஞ்சி ட்ரோஃபிலாம் ஆனது என்ன பொய் சொல்கிறீங்களா, என்னங்க கதை விட்றீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? எனக்கு புரியுது. சரி, அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கப்புறம் அஸ்வின் பாதியில் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ சுந்தருக்கு ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேக்கப் யார் அப்படின்னு நம்ம பேசும்பொழுது நம்ம ரெண்டு பேரும் சொல்லியிருந்தோம், தனுஷ் கோட்டேன், அதுக்கப்புறம் ஹிமான்ஷு சிங், பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். பட் இப்போ தனுஷ் கோட்டேனை வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஷமியோட காயம் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதை தாண்டி சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு வருவாரா அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தனுஷ் கோட்டையனை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC world test championship 2025 good bad ugly special Cric Ananda ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். முகமது Shami சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு வரதும் சந்தேகம் தான் போல. ஏன்னா வேர்ல்டு கப்லேயே அவர் வந்து ரிஸ்க் எடுத்துருக்கிறாரு. அப்போ முகமது Shami ஒருவேளை அப்போ ஐபிஎலுக்காவது வருவாரா நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் அதை விட சாம்பியன்ஸ் ட்ரோஃபிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவரோட இந்த ரைட் லெக் இருக்குல்ல, வலது குதிக்கால் இருக்குல்ல, ஃபாஸ்ட் பால்ஸுகளுக்கு பொதுவாகவே வருங்க. கணுக்காலில் வரும், குதிக்காலில் வரும், எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு காயம் வரும், மசில் புல்லாகும், நடக்கும். ஃபாஸ்ட் பாலராக இருக்கிறது வந்து பொதுவாக இன்ஜுரியோட தான் அவங்க வருவாங்க, இன்ஜுரியோட தான் மேக்ஸிமம் ஆடுவாங்க. ஸோ அந்த வகையில் அவருக்கு வந்து வலது குதிகாலில் தான் வந்து ஆக்சுவலி சர்ஜரி பண்ணாங்க. ஸோ அவர் என்சிஏல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கவரி ஆகி அதுக்கப்புறம் ரீஹாபிலிட்டேஷனில் வந்து அவர் இருந்தார். ஸோ ஃபுல்லாக குணமானதுக்கு அப்புறமா வந்து சரி போய் ரஞ்சி ட்ரோஃபி ஆடுங்க அப்படின்னு ஆனார். ஓவருக்கு மேலே என்னமோ போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். சரிப்பா அவர் நல்லா போட்டுட்டு இருக்கிறாருப்பா, பரவாயில்ல, ரெக்கவரி ஆகிட்டாரு போல நினைக்கும் போது சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் கிட்டத்தட்ட 9 கேம்ஸ் பெங்காலுக்காக ஆடினார். அங்கேயும் நல்லா தான் போட்டுக்கிட்டு இருந்தார். சரி, பிஜிடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே கொஞ்சம் பவுலர்ஸ் பற்றாக்குறையாக இருக்குது, முகமது Shami வந்தால் பெட்டராக இருக்கும், எனக்கு என்னமோ அனுப்பிடுவாங்கன்னு நினைக்கும் போது இடையில வந்து ஒரு ஃபேக் நியூஸ் ஒன்று பரவிக்கிட்டு இருந்தது. என்ன ஃபேக் நியூஸ் அப்படின்னா, முகமது Shami வந்து கொஞ்சம் அதிகமாக ஓவர்லோட் எடுக்கிறாரு, கொஞ்சம் அதிக செஷன்ஸ் அட்டன் பண்ணுறாருங்கிறதுனால அவருக்கு வந்து கொஞ்சம் வீக்கம் அதிகமாகிட்டு இருக்குது அவரோட காலில் அப்படின்னு நியூஸ் பரவச்சு. உடனே முகமது Shami வந்து இல்லை இது ஃபேக்கு, இதை நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதாகவும் அவர் சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டதாகவும் I think இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டதாகவும் ஒன்று கேள்விப்பட முடிஞ்சது. ஆனால் இப்போ அது உண்மையாக தான் ஆகியிருக்குது. அவருக்கு வலது குதிக்காலில் அடிபட்டாலும் அவரோட இடது முழங்கால் இருக்குதுல்ல, அந்த முழங்காலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகமாக, அதாவது சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி அப்படியே சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபியில் 4 ஓவர் போட்டு நெட்ஸில் பவுலிங் போட்டு டெஸ்ட்டுக்காக, அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு திரும்பி ரிட்டன் ஆகணும், பிஜிடி திரும்ப ஆடணும் அப்படிங்கிறதுனால வந்து அவர் கொஞ்சம் அதிக செஷன்ஸ் பவுலிங் போட ஆரம்பிச்சாருங்கிறதுனால அவருக்கு முழங்காலில் வந்து வீக் அதிகமாயிருச்சான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் சையது முஸ்டாக் அலி ட்ரோஃபி ஆட முடியாது. ஸோ அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாள், அதிக நாள்னு சொல்லியிருக்காங்க. அதான் விஷயம் என்னென்னா, இன்னும் அதிக நாள் வந்து அவருக்கு ரெஸ்ட் தேவை. அதே நேரத்தில் வந்து அவர் என்சிஏல இருந்து ஸோ மெடிக்கல் டீம் அவர் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ண போகிறாங்க.
பார்ப்போம், இந்த வீக்கம் அவருக்கு சரியாகிறத பொறுத்து தான் வந்து விஜய் ஹசாரே ட்ரோஃபிலையும் அவரால் ஆட முடியும். ஸோ அதனால் BGTயில் அவரால் ஆட முடியாதுங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. நான் அடிக்கடி ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பேன், காயமாகறோம்ல, காயமாகிறத தாண்டி சர்ஜரி தாண்டி சர்ஜரிக்கு அப்புறம் அந்த ரெக்கவரி டைம்னு ஒன்று இருக்குதுல்ல, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். ரெக்கவரிக்கு அப்புறம் அந்த ரீஹாபிலிட்டேஷன் ஒன்று இருக்கும், இதுவும் ரொம்ப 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 முக்கியம். புரியுது ஷமியோட ஆர்வம் புரியுது. ஷமி மாதிரி நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் இருப்பீங்க. அதாவது அடுத்து டோர்னமெண்ட் வரும், அந்த டோர்னமெண்ட்டுக்காக ரொம்ப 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 வெறியாக ரெடியாவாங்க. வெறியாக ரெடியாகாமல் கொஞ்சம் காமாக ரெடி பண்ணணும். இப்போ ஷமி பண்ணது சரியாக தப்பா அப்படி கேட்டிங்க அப்படின்னா அவர் அவரோட உடம்பை கஷ்டப்படுத்திட்டார். ஆக்சுவலி அதை படி பார்க்கும்போது தப்பு தான். பட் அவர் நாட்டுக்காக ஆடணும், இந்தியாவுக்காக ஆடணும், நான் போகணும் அப்படின்னு நினச்சார், நல்ல மனசு தான். ஆனால் உடல் ஒத்துழைக்காமல், உடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்பு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரிக்கெட்டர்களுக்கு ஆயுதம். ஸோ ஆயுதம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்போது கொஞ்சம் கருக்கு தீத்தி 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 அதுக்கப்புறம் ஷார்ப்பாக போகலாம். இப்போது டிசம்பர் மாதம் முடிய போகுது, ஜனவரி ஆரம்பிக்கும் போது சாம்பியன்ஸ் ட்ரோஃபியோட ஷெடியூல் இன்னும் விடுற பாடு கிடையாது. ஆனால் இங்கிலாந்துக்காரங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட ஸ்குவாடை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க தான் சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு ஆட போகிறாங்க எங்களோட டீம் பிளேயர்ஸ்னு சொல்லிட்டாங்க. பட் அடுத்தடுத்து ஒவ்வொரு டீமாக விடுவாங்க பாருங்கள். பொதுவாக நியூசிலாந்து தான் விடுவாங்க ஃபஸ்ட்டாக, அப்புறம் தான் இங்கிலாந்து மற்ற கண்ட்ரிலாம் விடுவாங்க. பட் இந்த தடவை ஃபஸ்ட்டு இங்கிலாந்து விட்டாங்க அப்படின்னா நான் அடுத்தது உடனே நியூசிலாந்துக்கிட்டையும் அடுத்து ஆஸ்திரேலியா கிட்டையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்தியா விட்டே ஆகணும். ஸோ விட்டே ஆகும்பொழுது அதில் வந்து ஷமியோட பேர் சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் ஷமி கொஞ்சம் சீக்கிரம் வராரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஷமி இல்லைன்னா இந்தியாவோட ஃபாஸ்ட் பவுலிங் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஓட்டையோட போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Okay done. இது ஷமியை பொறுத்த வரைக்கும் ஷமி பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி ஆட மாட்டாருங்கிறது தெரிஞ்சு சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஆடுவாராங்கிறது கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் டவுட்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது அஸ்வின் வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி நடந்துகிட்டு இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு ரிட்டைர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு அவர் வந்து போயிட்டார். இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யாருப்பா? உள்ள சுந்தர் இருக்காரு. பட் ஒருவேளை சுந்தர் இன்ஜுரி ஆகிட்டாருன்னா இப்போ பேக்கப் வேணும் இல்லையா? அப்போ ஷமி வருவாரான்னு எதிர்பார்க்கும்போது ஷமி இல்லை, தனுஷ் கொட்டையன் வந்து இப்போ அனுப்பியிருக்கிறாங்க. அவர் மும்பையோட செம்மையான ஒரு ஆஃப் ஸ்பின் ஆல்ரவுண்டர். அவர் கிட்டத்தட்ட ஒரு 25-26 வயசு ஆகுது. கூட வந்து ஹிமான்ஷு சிங்னு ஒருத்தர் இருக்கார். பட் அவர் வெயிட் பண்ணுவார்னு நினைக்கிறேன், 21 வயசு. ஆனால் தனுஷ் கொட்டையன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரஞ்சி ட்ரோஃபியில் player of the match award வாங்கியிருக்கிறார். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த IPL வச்சு மட்டும் தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே. இங்கே வாங்கலேன், இங்கே வாங்கல, இல்லை இல்லை பரவாயில்ல அடிக்க மாட்டேன் வாங்க. ஸோ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் கொட்டையன் ரஞ்சி ட்ரோஃபியில் player of the match award வாங்கியிருந்தார். ஒரு 49ங்கிற ஆவரேஜ் இருந்து நான் நினைக்கிறேன். 500 ரன்களுக்கு மேலே அடிச்சிருப்பார். தென் ஒரு 27-29 விக்கெட் எடுத்திருக்கிறாரு நான் நினைக்கிறேன். பல வருஷங்கள் கழித்து மும்பையோட ரஞ்சி ட்ரோஃபி சாம்பியன் கனவை நிறைவேற்றினதில் வந்து தனுஷ் கொட்டையனோட பங்கு ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்களோட பேட்டிங் லைனப்பே ஒரு 6-7லேருந்து அந்த ஹர்திக் தம்பூர்லேருந்து ஆரம்பிக்க மேலே ஷாவும் காலி ஆயிடுவார். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா ஐயரும் காலி ஆயிடுவார். அதுக்கப்புறம் ஹர்திக் தம்பூர்லேருந்து ஆரம்பிக்கும் சாம்ஸ் மலானி, அதுக்கப்புறம் துஷார் தேஷ்பாண்டே, ஷர்துல் தாக்கூர்னு ஆரம்பிக்கும். இவரை நம்பலாம், 100 பால் ஆடிடுவார், 50 ரன் அடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு. பீகாருக்கு அகேன்ஸ்டாக இவர் குயிக்காக அடிச்ச அந்த 50 அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீகார் வந்து ஒரு ஃபாலோவனுக்கு தள்ளுறது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இவரோட அந்த 50 ப்ளஸ் 100 பால் இடையில ஒரு 100 கூட அவர் அடிச்சிருப்பார் பரோடாக்கு அகேன்ஸ்டாக. அதுவும் கீழே, அதுவும் 10ல் வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன், not wrong. But overall எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரஞ்சி ட்ரோஃபிலே வந்து மும்பையோட லோவர் ஆர்டர் பேட்டரோட கான்ட்ரிபியூஷன் வந்து மேலே டாப் ஆர்டர் பேட்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப அதிகம். அதே தனுஷ் கோட்டையோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப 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 அதிகம். 500 ரன்ஸ் அடிச்சிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க ரஞ்சி ட்ரோஃபியில் அது கீழே 7-8க்கு மேலே தான் வருவார். அவர் வந்து ஒரு 500 ரன்னுக்கு மேலே அடிச்சிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. தென் இப்போ இந்தியாவுக்கு ப்ராக்டிஸ் மேட்ச் வேறு ஆடி இருக்கிறாரு, ஒரு விக்கெட் கொடுக்க வேற இல்லை அப்படிங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தென் இரானி கப்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 64 ரன்ஸ் அடிச்சிருப்பாரு. ஸோ பேட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா தனுஷ் கோட்டைன் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கிறார். பட் பவுலிங் வைஸ் பார்த்தீங்கன்னா அவரும் வரும் நல்லா போட்டிருக்கிறாருங்கிற மாதிரியும் வந்து செவி வழி செய்தியாக கேள்விப்பட முடியுது. ஸோ தனுஷ் கோட்டைன் சுந்தர் கூட சேர்ந்து பிஜிடி ஆடுவாரா? ஸோ யோசிச்சு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பின்னரோட ஆனது சுந்தர் அஸ்வின், அதுக்கு முன்னாடி அஸ்வின் ஜெயந்த் யாதவ், அதுக்கு முன்னாடி ஹர்பஜனும் அஸ்வினும், அதுக்கு முன்னாடிலாம் இல்லை அப்படிலாம் யாருமே கிடையாது. பட் ஆஃப் ஸ்பின்னர் ரெண்டு ஆஃப் ஸ்பின்னரோட ஆடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் தனுஷ் கோட்டைன் பிஜிடியில் மெய்டன் காலப் கிடச்சதுன்னு சொல்லிட்டு வாட்டர் பாய் தான் இருப்பார்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். சுந்தர் தான் இப்போ வந்து இவங்களோட ப்ரியாரிட்டி லிஸ்ட்டில் இருப்பாங்க. அதான் தனுஷ் கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் அதுவும் Ranji trophy, Irani cup champion ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப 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 பெருசுங்கும் போது ஸோ சான்ஸ் இவருக்கு கிடச்சிருக்குங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெஃபினட்டாக நீங்கள் அஸ்வின் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க, ஷமி எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் 2 நாளாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், ஜூனியர் சூப்பர் கிங்ஸ் டோர்னமெண்ட் பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அரியலூர் மாவட்டத்திலேருந்து எங்கள் ஊரில் ஆண்டி மாவட்டத்தோட கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் பசங்க ஸோ டோர்னமெண்ட் ஆட போகிறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ரேண்டமாக equipments, helmet, bat, pad, wicket keeping glove இதெல்லாம் நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட 30,000 ரூபாய்க்கு மேலே வந்துச்சு. ஆல்மோஸ்ட் நாங்கள் 20,000 ரூபா நாங்கள் வந்து அடைச்சாச்சு. ஸோ மீதி வந்து பார்த்திங்கன்னா அந்த 10,000 இருக்குது. இதை வந்து நம்ம கிரிக்கானந்தா சேனல் சார்பாக சரி நம்ம எடுத்து இந்த இனிஷியேட்டிவ் எடுத்து நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் பர்சனலாக கொடுக்க போகிறேன். நம்ம சேனல் சார்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு சொல்லி நான் ஆல்ரெடி கேட்டிருந்தேன். திரும்ப உங்ககிட்ட ஞாபகப்படுத்துகிறேன். நிறைய பேர் கொடுத்துருக்கிறீங்க, ரொம்ப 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 நன்றி. பேர்களை நான் ஒரு நாள் தனியாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். யார் யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம வந்து ஸோ பார்க்கலாம். பட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு கொடுக்க போகிறீங்க, ரொம்பவும் நன்றி. அண்ட் ப்ளீஸ் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு thank you. And அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.